விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கோவை மாநகருக்கு வேண்டிய குடிநீர் திட்டத்தை முழுமையாக திறந்து வைத்திருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிற போது சிறுவாணி திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். ஆனால் சிறுவாணி திட்டத்திலிருந்து நமக்கு முழுமையாக தண்ணீர் வருகிறதா என்று சொன்னால் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஒன்று ரெண்டு எம்எல்டி வர வேண்டிய தண்ணி குடிநீர் இன்றைக்கு முப்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு சைபர் எம்எல்டி மட்டும்தான் வருகிறது. அதனால்தான் பதினஞ்சு நாட்கள் பத்து நாட்கள் என்று குடிநீர் வழங்குகின்ற பணி கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. நமக்கு பில்லூர் குடிநீர் திட்டம் ஒன்று மூலம் இருபத்தி மூணு எம்எல்டி இருபத்தாறு எம்எல்டியாக கோவை நகருக்கு வழங்கி கொண்டு வருகிறோம். ரெண்டின் மூலம் மாநகராட்சி சார்பாகவே நூற்றி இருபத்தஞ்சி எம்எல்டிக்கு நூற்றி பத்து எம்எல்டி வழங்கி கொண்டு வருகிறோம். குறிச்சி குனியமுத்தூர் கூட்டு குடிநீர் திட்டத்தில் ஏழு புள்ளி ஆறு சைபர் எம்எல்டி உற்பத்தி செய்ய வேண்டிய இடத்தில் எட்டு புள்ளி ஒம்பது சைபர் எம்எல்டி இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். கவுண்டம்பாளையம் வடவள்ளி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இருபத்தி ஒன்று புள்ளி ஒம்பது சைபர் எம்எல்டி வர வேண்டிய இடத்தில் இருபத்தி ரெண்டு எம்எல்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பில்லூர் மூன்றாவது திட்டத்தின் சார்பாக நூற்றி எழுபத்தெட்டு எம்எல்டி கோவை நகருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். மொத்தம் திட்டமிடப்பட்டு சிறுவாணி நீர் வந்தால் நானூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு ரெண்டு எம்எல்டி கோவை நகருக்கு வரும். ஆனால் இன்றைக்கு முந்நூற்றி எண்பது புள்ளி ஒன்று சைபர் எம்எல்டி நாளையிலிருந்து இன்னும் ஓரிரு நாட்களில் ஓரிரு வாரங்களில் உங்களுக்கு வந்து சேரும். படிப்படியாக தான் அது வரும். இனி கோவையிலே இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை நாள்தோறும் வழங்குகின்ற அந்த குடிநீர் பணியை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள்தான் இந்த திட்டத்தை உடனடியாக செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டு எங்கு கேட்கின்ற போதெல்லாம் முதலமைச்சர் கோவைக்கு குடிநீர் என்னாச்சு என்று கேட்கின்றார். அது மட்டுமல்ல, கோவையினுடைய சாலைகளை சீர்திருத்த வேண்டும் என்று உடனடியாக பணம் ஒதுக்கி முந்நூறு கோடியை கோவைக்கு தந்திருக்கிறார்கள். எனவே கோவை மாநகராட்சியினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அளப்பரிய நிதியை தந்து இந்த மாநகராட்சி மேலும் உயர்வுக்குரிய பணியை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. மேடையில் மரியாதைக்குரிய ஏஎஸ் இளங்கோ ஆர்கிடெக்ட் அவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். அவர்கள் சொந்தமான இடத்திலிருந்தால் இந்த குடிநீர் விநியோகம் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அவர் நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த காரணத்தால் இந்த திட்டம் நிறைவேற்ற முடியாமல் இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க எதையுமே எதிர்பார்க்காமல் உடனடியாக நீங்கள் பணம் தரும்போது தாருங்கள் என்று சொல்லி இடத்திலே நீங்கள் வேலை ஆரம்பிங்கள் என்று சொன்ன காரணத்தால் தான் இவ்வளவு விரைவாக இந்த திட்டம் நிறைவேறியிருக்கிறது. அவர்களுக்கு கோவை மாவட்ட மக்களின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் போல இருக்கிற பெரியவர்கள் இருக்கிற காரணத்தால் தான் நாட்டிலே நல்ல மழை பெய்து கொண்டு இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தமிழ்நாட்டு நம்முடைய நான் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சராக பெரு பொறுப்பேற்றுக் கொண்ட போது குடிநீர் வழங்கலிலே தமிழ்நாடு அரசு இருபத்தி ஆறாவது இடத்தில் இருந்தது. பொறுப்பேற்று எட்டே மாத காலத்தில் இந்தியாவிலே முதலிடத்திற்கு வந்திருக்கிறது.
நம்முடைய முதலமைச்சர் வந்தபோது. இப்போது ஒரு கோடி குடும்பங்களுக்கு, ஒரு கோடி வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டத்தில் குடிநீர் வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். எண்பத்தி எட்டு புள்ளி நாலு ரெண்டு குடும்பங்களுக்கு வழங்கி இன்றைக்கு பெரும்பாரியாக இந்தியாவிலே அதிகமான குடிநீர் இணைப்புகளை தந்திருக்கிற ஒரு மாநிலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் கீழ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த குடிநீர் வடிகால் வாரியம் கிட்டத்தட்ட அவருடைய காலத்தில் இந்த மூன்றாண்டு காலத்தில் நிறைவேற்றப்பட்ட குடிநீர் திட்டங்கள் என்பது ஐம்பத்தெட்டு குடிநீர் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு கோடி மதிப்பீடு செலவழிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு அறுநூத்தி அறுபத்தி மூணு கோடி மில்லியன் லிட்டர் கிட்டத்தட்ட நூற்றி மூணு புள்ளி மூணு நாலு லட்சம் மக்கள் பயன்பெறுகிற வகையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து குடிநீர் திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டங்கள் தொடர்ந்து இந்த அரசின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலிலே நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இன்னும் இரண்டே ரெண்டரை ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. இதுவரை நாலு புள்ளி அஞ்சு மூணு மக்கள் கோடி மக்களுக்கு பயன்பெற்றுகிற குடிநீர் திட்டம் இன்னும் ஒரு ஒரு வருடம் அல்லது ஒரு வருடம் கழித்து கிட்டத்தட்ட ஏழு கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தளபதியுடைய அரசு வழங்கும் என்ற உறுதியை உங்களுக்கு தந்து கோவை மாவட்ட மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.